ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். இப்போ நவராத்திரி வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு சில பேர் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அதாவது நவராத்திரியில் விஜயதசமியும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சரஸ்வதி பூஜையும் டேட்ஸ் எல்லாம் வித்தியாசமாக கொடுத்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரலன்னு இப்போ தான் வர்றீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரட்டும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். அதாவது தசரா இந்த நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒரு விதமாக கணக்கு பண்ணுவாங்க. ஒரு பஞ்சாங்கத்துலேயும் ஒரு விதமாக போட்டிருப்பாங்க. ஆனால் பொதுவாக நம்ம கோயில் விசேஷங்கள் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பார்க்குறோம். குறிப்பாக வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்குற போது நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோமேயானால் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு தான் சரஸ்வதி பூஜை. அது நிச்சயமாக அன்றைக்கு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எல்லோரும் அதை செலிப்ரேட் பண்ண வேண்டியது. அடுத்தது வந்து 12ஆம் தேதி விஜயதசமி சனிக்கிழமை அன்றைக்கி விஜயதசமி. புது கல்வி ஆரம்பித்தல், அதை வந்து புதுசாக எல்லாம் துவங்கிறது எல்லாமே விஜயதசமி அன்றைக்கி 12ஆம் தேதி தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் எல்லோரும் அந்த விஜயதசமியும் சரஸ்வதி பூஜையும் சரியான நாட்களில் கொண்டாடி எல்லாம் வல்ல பராசக்தியினுடைய அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். துர்காலட்சுமி சரஸ்வதியின் பரிபூர்ண கடாட்சம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஓம் மகாசக்தி பராசக்தி நமோ நமஹ. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேனறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. தாயே மலை மகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. ஓம். எல்லாம் வல்ல அம்பாள் உங்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் மகாசக்தி பராசக்தி நமோ நமஹ.